Praise the Lord. இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அதிகாலை நேரத்திலும் கூட நாம் கர்த்தரை தேடும்படியாய் வந்திருக்கிறோம். நிச்சயமாக நாம் ஆண்டவரை கண்டடைய போகிறோம். இந்த வேளையில் நம்முடைய தியானத்துக்காக தீமோத்தேயுக்கு எழுதப்பட்டதான முதல் நிரூபம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறவர்கள். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லாம் விசுவாசித்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே விசுவாசத்துக்கான டெஃபனிஷனை நாம் பார்க்கிறோம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பப்படாதவைகளுடைய உறுதி, காணப்படாதவைகளுடைய நிச்சயம் விசுவாசம் என்று பார்க்கிறோம். இப்படி கர்த்தரை விசுவாசித்து நம்முடைய வாழ்வின் எல்லா காரியங்களுக்காகவும் அவர் மேல் விசுவாசம் வைத்து நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக இருக்கிறோம். இன்னும் நாம் 1 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே படிக்கும்போது, கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கற்பனையின் பொருள் என்னவென்றால், ஆண்டவர் நமக்கு அநேக கட்டளைகளை, கற்பனைகளை, வசனங்களை தந்திருக்கிறார். இதனுடைய பொருள் என்னவென்றால், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்டியானிட்டி அன்பினால கட்டப்படுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம் அன்பாக இருக்க வேண்டும். முதலாவது தேவனிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். பின்பு நாம் பார்க்கிற மற்ற மனுஷனிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு இருமாப்பா இராது, ஆம் என்றெல்லாம் வேதத்தில் நாம் படிக்கிறோம். இந்த நாட்களிலும் கூட அன்புள்ளவர்களாக நாம் நடந்து கொள்வோம். ஆம், 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்களுக்கு மேன்மையான விசுவாசத்தை தந்து வழிநடத்துகிற வருகிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அன்றைக்கு சீஷர்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபித்த போது, ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று கேட்டார்கள். ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய விசுவாசத்தையும் வர்த்திக்க பண்ணும்படியாய், பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரிடத்தில் அசைக்க முடியாத விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட கிருபதார். விசுவாசத்தினாலே எங்கள் முன்னோர் ஆம் எவ்வளவோ தேவனிடத்திலே நற்சாட்சி பெற்றார்கள். ஆண்டவரே, அப்படியே கர்த்தரிடத்திலிருந்து நற்சாட்சி பெறக்கூடிய மேன்மையான விசுவாசத்தை தார். அதை சுத்த மனசாட்சியிலே நாங்கள் காத்துக்கொள்ள ஆண்டவர் கிருபை தார். தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.